உலகத்துல இருக்கிற எல்லாரும் மாதிரியும் அவனும் கூலி வேலை செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு சாதாரண மனுஷன். அவனோட பேரு கோபால். சின்ன வயசுல இருந்தே தாய் தந்தை இல்லாததுனால அந்த ஊர்ல கிடைக்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத வச்சுக்கிட்டு திருப்தியா வாழ்ந்துட்டு இருந்தான். அந்த ஊர் பெரியவங்க சொல்ற பேச்ச கேட்டு இவன் நடக்கிறதுனால எல்லாருக்கும் ரொம்ப விருப்பமானவன்கிற பேரை சம்பாதிச்சான். அது மட்டும் இல்லாம அந்த ஊர் சின்ன பசங்க கிட்டயும் ரொம்ப அன்பா இருப்பான். அந்த பசங்க எல்லாம் அண்ணா அண்ணான்னு எப்பவும் இவனுக்கு பின்னாடியே சுத்துவாங்க.
அண்ணா, இந்த முறை திருவிழாவுக்கு நம்ம பஜனை ஏற்பாடு செய்வோம். இளைஞர்கள் எல்லாரும் பஜனைய பார்த்தது போலவும் இருக்கும், சிலருக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும்.
இப்படி கிராம சபையில அவனுக்கு தோன்ற யோசனையையும் ஆலோசனையையும் சொல்லிக்கிட்டு இருப்பான். அவன் சம்பாதிக்கிற பணத்துல ஒரு சின்ன பகுதியை சேமிச்சு வைப்பான். இப்படி அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே அவன் ரொம்ப ரொம்ப நெருக்கமானவனா இருந்தான். அவனை பத்தி ஊர்ல இருக்கிற எல்லாரும்
இவ்ளோ நல்லவனா இருக்கிற நம்ம கோபாலத்துக்கு அந்த கடவுள் தாய் தந்தையை இல்லாம ஆக்கி பெரிய அநீதி இழைச்சிட்டாம்பா.
இப்படி ஊர் மத்தியில உட்கார்ந்துகிட்டு பெரியவர்கள் பலவாறா பேசிக்குவாங்க. அதே கூட்டத்துல வியாபாரியான சுந்தரமும் இருந்தாரு.
உண்மைதான்ப்பா, என்கிட்ட மட்டும் கொஞ்சம் பணம் இருந்திருந்தா கண்டிப்பா அவனுக்காக ஏதோ ஒரு உதவி நான் பண்ணிருப்பேன்.
இப்படி எல்லாருக்கும் முன்னாடியும் அவன் பெருசா தம்பட்டம் அடிச்சுக்குவான். ஆனா கோபாலன் இது எதையுமே பொருட்படுத்தாம தன்னோட வேலைய அவன் பாட்டுக்கு பாத்துட்டு இருப்பான். அப்படியே ஒரு நல்ல பொண்ண பார்த்து கல்யாணமும் பண்ணிக்கிட்டான். அந்த பொண்ணோட பேரு சுகுணா. பேருக்கேத்த மாதிரி அவளும் ரொம்ப குணவதியானவதான். கணவனோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவளும் ரொம்ப அனுசரிச்சு வாழ்ந்துட்டு இருந்தா. இப்படி அந்த தம்பதிகள் இருவரும் ஒருத்தருக்கொருத்தர் அந்யோன்யமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நடக்கிற அந்த ஊரோட பேரு ராமாபுரம். ஒரு நாள் கோபால் வயல்ல வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது அவனோட மனைவியான சுகுணா சாப்பாடு எடுத்துட்டு வந்தா. ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டு அவ, ஏங்க சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சூரியன் உச்சிக்கு வந்துட்டாங்க, வாங்க சாப்பிடலாம். இப்படி வரப்பு மேல நின்னுக்கிட்டு அவனை கூப்பிட்டா. ஆனா அந்த முதலாளி கோபால அனுப்பல. நேரம் பாட்டுக்கு போயிட்டே இருந்துச்சு. வெயில் அதிகமாயிட்டே இருந்துச்சு. ஆனாலும் அவன் தொடர்ந்து வேலை பார்த்துட்டே இருந்தான். இது எல்லாத்தையும் வரப்பு மேல நின்னு பாத்துட்டு இருந்த சுகுணா அந்த சமயத்துக்கு எதுவும் சொல்ல முடியாம அப்படியே அமைதியாவே நின்னுட்டா. அன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு வெளியில தம்பதிகள் இருவரும் உட்கார்ந்து பேசிட்டு இருந்த போது சுகுணா அவ மனசுல இருக்கிறத இப்படி சொன்னா. என்னங்க அது, வயித்துக்கு சோறு கூட சாப்பிடாம இப்படி ஒரு வேலை நம்ம செய்யணுமா சொல்லுங்க? இப்படி அன்போட கேட்டா.
கூலி வேலை செஞ்சு பிழைக்கிறவங்க நம்ம, நமக்கு வேற வேலை என்னமா கிடைக்கும்?
அப்படி வானத்தை பார்த்தபடி ஏதோ நினைச்சுக்கிட்டு யோசனையில சொன்னா கோபால். நமக்குன்னு சொந்தமா ஒரு நிலம் வாங்கிக்கிட்டோம்னா இந்த கஷ்டம்லாம் நமக்கு இருக்காதுல்ல
இப்போ நம்ம கிட்ட நிலம் வாங்குற அளவுக்கெல்லாம் பணம் இல்லையேமா.
அப்படின்னு சாதாரணமா சொன்னான். மறுபடியும் அவனே,
நான் பல நாட்களா கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து வச்சிருக்கேன். ஆனா அந்த பணம் மட்டும் நமக்கு பத்தாது.
அப்படி சொன்னான். இத கேட்ட உடனே வேற யோசனை எதுவுமே இல்லாம சுகுணா இப்படி சொன்னா. எனக்கு பிறந்த வீட்ல போட்ட தங்க நகையெல்லாம் இருக்குல்ல, அத உங்களுக்கு கொடுத்துடுறேன். அத அடமானமா வச்சு நம்ம அதுல நிலம் வாங்கலாம்.
நீ போட்டிருக்கிற நகை எல்லாத்தையும் வித்து அப்படி நிலம் வாங்கணுமா சுகுணா?
அதனால பரவாயில்லங்க. நீங்க இந்த மாதிரி நகையெல்லாம் எனக்கு அப்புறமா வாங்கி தருவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இப்ப முதல்ல இந்த நகை எல்லாத்தையும் வித்து நிலம் வாங்குற வழிய பாருங்க. சுகுணா இப்படி சொன்னதும் கோபாலும் சரின்னு தலையசைச்சான். தன்னோட சேமிப்பு பணத்தையும் நகைய அடமானம் வச்ச பணத்தையும் எடுத்துட்டு போயிட்டு ஊருக்கு வடக்க இருந்த 1 ஏக்கர் நிலத்தை வாங்கினான். அந்த நிலம் முள் செடிகளும் புதருமா பாக்கறதுக்கே ரொம்ப அசிங்கமா இருந்துச்சு. கணவனும் மனைவியும் சேர்ந்து அந்த நிலத்தை சுத்தம் பண்ணி பயிரிட ஏற்ற நிலமா அவங்க மாத்துனாங்க. ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு ரொம்ப உழைச்சாங்க.
இந்த முறை மக்காச்சோளத்துக்கு நல்ல விலை கிடைக்கும்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. நம்மளும் மக்காச்சோளமே போடலாம்.
அப்படி நினைச்சிட்டு அந்த நிலத்தை உழ ஆரம்பிச்சாங்க. ஏர் வச்சு நிலத்தை உழுதுட்டு இருக்கும்போது கோபாலோட ஏர்ல ஏதோ ஒண்ணு தட்டுப்படுற மாதிரி இருந்துச்சு. அங்க தோண்டி பார்த்தபோது ஒரு பெரிய புதையல் பானை தெரிஞ்சுது. கோபாலுக்கு ஒரேடியா ஆச்சரியமா போச்சு. தன்னோட கண்களுக்கு முன்னால தெரியறத அவனாலேயே நம்ப முடியல. அந்த புதையல் பானையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். வீட்ல இருந்த சுகுணா கிட்ட அதை காட்டுனான். அந்த நிமிஷம் அவளோட மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லாம போச்சு.
நம்மளோட உழைப்புக்கு இன்னைக்கு பிரதிபலன் கிடைச்சிருச்சு சுகுணா. இதுல பாதிய இந்த நிலத்தோட முன்னாள் உரிமையாளரான சுந்தரத்திட்ட கொடுத்துருவோம். மீதிய நம்ம வச்சுக்கலாம்.
இப்படி அவன் சொல்லவும் சுகுணாவுக்கு அந்த விஷயம் சுத்தமா பிடிக்கல. அவருக்கு எதுக்குங்க பாதி கொடுக்கணும்? நம்ம தான் அந்த நிலத்தை வாங்கிட்டோமே, அப்புறம் அதுல இருந்து கிடைக்கிறது எல்லாமே நமக்கு தானே சொந்தம்.
அது தப்பு சுகுணா. இதுல புதையல் பானை இருக்கிறது அவருக்கு தெரியாது, நமக்கும் தெரியாது. அதிர்ஷ்டவசமா இப்போ அது கிடைச்சிருக்கு. அதனால இதுல பாதிய அவர்கிட்ட கொடுத்துட்டு மீதிய நம்ம வச்சுக்கலாம். அதாம்மா சரியா இருக்கும்.
இப்படி மனைவிய சம்மதிக்க வச்சு அந்த புதையல் பானையை எடுத்துக்கிட்டு சுந்தரத்தோட வீட்டுக்கு போனான். நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் விளக்கமா எடுத்து சொன்னான் கோபாலன். இந்த விஷயத்தை கேட்ட உடனேயே சுந்தரத்துக்கு பேராசை வந்துடுச்சு.
நான் உனக்கு நிலத்தை மட்டும்தான் வித்தேன். அதுல கிடைக்கிறது எதுவா இருந்தாலும் அது எனக்கு தான் சொந்தம். அதனால அந்த புதையல் பானையில இருக்கிற மொத்தத்தையும் ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துரு.
இப்படி ரொம்ப பேராசை புடிச்சு அவன் கேட்டான். இந்த வார்த்தையை கேட்ட கோபாலுக்கு ஒரு நிமிஷம் எதுவுமே புரியல.
என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க? நான் நிலத்தை உழுததுனால தானே இது கிடைச்சது. இதுல சரி பாதி எடுத்துக்கிற உரிமை எனக்கு எப்படி இல்லாம போகும்? நீ இல்லைன்னா 2 நாள் கழிச்சு நானே உழுதிருப்பேன். அது யாரோ என்னோட முன்னோர்கள் எனக்காக புதைச்சு வச்சது. அதனால கண்டிப்பா அந்த பணம் முழுக்க எனக்கு தான் சேரணும். மொத்த விலையையும் கொடுத்து அந்த நிலத்தை நான் வாங்கிட்டேன். அதுவும் இல்லாம இது உங்களோட முன்னோர்களோடதெல்லாம் இல்லைங்க. நீங்க இப்படி பேசுறது முறையே இல்லைங்க.
என்னடா ரொம்ப அதிகமா பேசுற? அடிச்சு போட்டா கேட்க நாதி இல்லாத அனாதை பைய. மொத்த புதையலையும் எடுத்துட்டு வந்து ஒழுங்கா என்கிட்ட கொடு. இல்லைன்னா உன் எலும்பெல்லாம் எண்ணிட்டு அந்த புதையலை எடுத்துக்கிறேன்.
இப்போ கோபாலுக்கு என்ன செய்யறதுனே ஒன்னும் புரியல. மனைவி சொன்ன பேச்ச கேட்டிருக்கலான்னு அந்த நிமிஷம் அவன் வருத்தப்பட்டான். ஆனா மனைவி சொன்னதுல நியாயம் இல்ல அப்படின்னும் அவனுக்கு ஒரு பக்கம் மனசுல தோணுச்சு. இப்படி இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா ஊர் முழுக்க பரவி அது பஞ்சாயத்து வரைக்கும் போச்சு. ஊர் பெரியவர்கள் எல்லாரும் கோபால் பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா சுந்தரமோ அவங்க சொல்ற எதையுமே ஒத்துக்கிறதாவே இல்ல. அவன் புடிச்ச முயலுக்கு 3 கால் தான்னு ஒத்த கால்ல பிடிவாதமா நின்னான். சுந்தரத்துக்கு பெரிய பெரிய மனுஷங்களோட செல்வாக்கெல்லாம் இருந்ததுனால யாருமே அவனை எதிர்த்து எதுவும் பேசுறதுக்கு பயந்தாங்க.
அது என்ன சுந்தரம் ஐயா, என்கிட்ட பணம் இருந்தா கோபாலுக்கு உதவி பண்ணுவேன்னு எப்பவுமே ரொம்ப வீராப்பா பேசுவ. இன்னைக்கு நிஜமாவே பணம்னு வரும்போது உன் புத்தியை இப்படி காட்டிட்டேல்ல. அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. எனக்கு மட்டும் அந்த புதையல் பானை முழுசா வேணும்.
அப்படி ரொம்ப பிடிவாதமா சொன்னான். இதுக்குதான் அப்பவே சொன்னேன் நம்மளே எடுத்துக்கலான்னு, நீங்க கேட்டீங்களா? இப்படி கொஞ்சம் கோவமா கணவனை திட்டினா சுகுணா. இறுதியில இந்த விவகாரம் தர்மாதிகாரி ராஜண்ணா கிட்ட போச்சு. ராஜண்ணாவுக்கு முன்னால அந்த புதையல் பானை இருந்துச்சு. அங்க கோபாலம் தம்பதிகளும் சுந்தரமும் அப்புறம் ஊர் மக்களும் இருந்தாங்க.
ஐயா ராஜண்ணா ஐயா, ஒருவேளை எனக்கு இந்த புதையல் கிடைச்சதுங்கிற விஷயத்த சொல்லாம மறைச்சிருந்தா முழுசும் நானே எடுத்திருக்கலாம் இல்லையா? நியாயமா அவருக்கு பாதி கொடுக்கணும்னு நான் நினைச்சதுக்கு அவர் இந்த மாதிரிலாம் பேசுறது கொஞ்சமாவது நியாயமா இருக்கான்னு சொல்லுங்க.
இப்படி அவன் மனசுல இருக்கிற வேதனை எல்லாத்தையும் முறையிட்டான். தர்மாதிகாரி ராஜண்ணா எல்லாத்தையும் கேட்டாரு.
வேணும்னா அந்த பணத்தை அவன் மூஞ்சிலே திரும்ப வீசி எறிறேன். அந்த புதையல் பானையை மட்டும் திருப்பி என்கிட்ட கொடுக்க சொல்லுங்க.
இந்த மாதிரி சுந்தரம் ரொம்ப ரொம்ப கொடூரமா பேசுனான். சுந்தரம் ரொம்ப அநியாயமா பேசுறதா ராஜண்ணாவுக்கு புரிஞ்சிடுச்சு.
உங்க ரெண்டு பேரோட வாதங்களையும் கேட்டதுக்கு அப்புறமா எனக்கு இந்த மாதிரி தான் மனசுல தோணுது.
இப்படி சொல்லிட்டு ராஜண்ணா தன்னோட தீர்ப்ப சொல்ல ஆரம்பிச்சாரு.
நம்ம கிராமத்தோட விதிகள் படி எங்கேயாவது ஏதாவது புதையல் கிடைச்சதுன்னா அது கிராமத்துக்கு மட்டுமே தான் சொந்தம். நீங்க கிராமத்துக்கிட்ட ஒப்படைக்காம உங்களுக்குள்ளேயே இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்ல. அந்த புதையல்ல கோபாலனுக்கோ சரி இல்ல சுந்தரத்துக்கோ சரி ரெண்டு பேருக்குமே சொந்தம் இல்ல.
இப்படி சொல்லவும் ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்தம்பிச்சு நின்னாங்க.
இருந்தாலும் நம்ம கிராமத்துல ஒரு விதி இருக்கு. யாராவது கிராமத்துக்கு இப்படிப்பட்ட செல்வத்தை கொண்டு வந்து கொடுத்தா அவங்களுக்கு அதுல 40% ஊக்கத்தொகையா வழங்கப்படும். அதனால நிலத்தை தோண்டி இதை கண்டெடுத்த கோபாலனுக்கு 40% கொடுக்கணும்னு கிராம அதிகாரியா தீர்ப்பு சொல்றேன்.
இப்படி சொல்லவும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. பாதி பானைக்கு பதிலா மொத்தமும் வேணும்னு பேராசைப்பட்ட சுந்தரத்துக்கு ஒரு பைசா கூட இதுல இருந்து கிடைக்கல. இதனாலதான் சொல்லுவாங்க, நல்லவங்கள எப்பவும் துன்புறுத்த கூடாதுன்னு.
பல தசாப்தங்களுக்கு முன்னாடி ரத்னகிரிங்கிற ஊரை சேத்தனவர்மா அப்படிங்கிற ஜமீன்தார் பரிபாலனம் பண்ணிட்டு இருந்தாரு. ஊர்ல படிச்சவங்க யாரும் இல்லாததுனாலயும் இவரை எதிர்த்து யாரும் பேசாததுனாலயும் நிறைய செல்வங்களை குவிச்சு வச்சிருந்தாரு. அவர்கிட்ட கணக்கில் அடங்காத பணம், தங்கம், ரத்னங்கள் குவியல் குவியலா இருந்துச்சு. ஊர்ல இருந்த பாதி நிலங்களுக்கு மேல இவர் பேர்ல தான் இருந்துச்சு. இவ்ளோ செல்வங்களையும் பார்த்து சேத்தனவர்மா ரொம்ப கர்வமா இருந்தாரு. தனக்கு தானே இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டாரு.
ஆஹா, கடவுளோட புண்ணியத்துல எனக்கு எந்த குறையுமே இல்ல. நான் ஏதாவது நினைச்சா கிடைக்காததும் இல்ல. <laughs> நமக்கு வாழ்க்கையில எந்த கவலையும் இருக்க போறதில்ல. அதையும் தாண்டி கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்ல.
இப்படி நினைச்சுக்கிட்டு சேத்தனவர்மா தினமும் ஆடல் பாடல் கேளிக்கைகள், அதுக்கப்புறம் மதுபானங்கள் இப்படி ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. ஊர் மக்களை பத்தி சுத்தமா அவரு மறந்தே போயிட்டாரு. கொஞ்ச நாட்கள் கழிச்சு சேத்தனவர்மாக்கு ஏதோ ஒரு அமைதியின்மை வந்துச்சு. அவரு சந்தோஷமா இருந்தா கூட ஏதோ ஒரு குறை இருந்துச்சு. ஒரு நாள் ராத்திரி படுக்கையில படுத்துக்கிட்டு தூங்குறதுக்காக அவரு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாரு. ஆனா தூக்கம் வரல. அன்னைக்கு ராத்திரி முழுக்க அந்த கட்டில்ல அப்படியும் இப்படியும் புரண்டு படுத்தாரு. அன்னைக்கு சிவராத்திரியா போச்சு. நாட்கள் போக போக அவரோட வாழ்க்கையில ஏதோ பெரிய குறை இருக்குன்னு அவர் உணர்ந்தாரு. ஆனா அது என்னன்னு அவருக்கு கூட புரியவே இல்ல. தூக்கம் ஒரேடியா போயிடுச்சு. நிரந்தரமா சந்தோஷம் அவரை விட்டு போயிடுச்சு. ஒரு நாள் கோட்டையில வீட்டு வேலைக்காரங்க, அக்கம் பக்கத்தை சேர்ந்தவங்க, கொஞ்சம் நண்பர்கள் எல்லாரும் இருக்கும்போது சேத்தனவர்மா இந்த மாதிரி கேட்டாரு.
நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா?
அத கேட்டதும் ஜமீன்தார் என்ன உத்தேசத்தோட அந்த கேள்வி கேக்குறாரு அப்படின்னு சரியா அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் புரியாததுனால என்ன சொல்லுவாரோன்னு அமைதியாயிட்டாங்க. சேத்தனவர்மாவுக்கு இப்ப மனசு ரொம்ப சங்கடமா போயிடுச்சு.
இந்த ஊர்ல எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்கன்னு தான் நான் இவ்ளோ நாள் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க மௌனமா இருக்கிறத பார்த்தா இதுல இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் நினைச்சிட்டு இருக்கிறது உண்மை இல்லைன்னு எனக்கு இப்ப தோணுது.
அத கேட்டதும் எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுருச்சு. இதுக்கிடையில ராமராஜு அப்படிங்கிற ஒரு அதிகாரி எந்திரிச்சு இந்த மாதிரி சொன்னாரு.
நீங்க என்ன உத்தேசத்துல கேட்டீங்கன்னு தெரியாம தான் நாங்க இப்படி மௌனமா இருந்துட்டோம் ஜமீன்தாரையா. அதுதானே தவிர உங்களை அவமானப்படுத்தணுங்கிற எண்ணம்லாம் இல்லைங்கய்யா. உண்மையிலேயே இந்த ஊரை நீங்க ரொம்ப நல்லாவே பாத்துக்கிட்டு இருக்கீங்க. நாங்க எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்கோம். அப்படியா? அப்போ எனக்கு மட்டும் ஏன் இந்த விருந்து, கேளிக்கைகள், மதுபானம் எதுலயுமே சந்தோஷமே இல்ல?
அத கேட்டு அங்க இருந்த எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. இவ்ளோ பெரிய ஜமீன்தாரா இருந்துகிட்டு இவரோட சந்தோஷத்துக்கு என்ன குறைச்சல் வந்திருக்கும் அப்படின்னு எல்லாரும் கிசுகிசுத்தாங்க. ஜமீன்தாரை எப்படியாவது தாஜா பண்ணி நல்ல பேரு சம்பாதிக்கணும்னு நினைச்ச இன்னொரு அதிகாரி சங்கராச்சாரி எந்திரிச்சு இப்படி சொன்னாரு.
உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? நீங்க சந்தோஷமா இல்லைன்னா பிரஜைகள்லாம் எப்படி சந்தோஷமா இருப்பாங்க சொல்லுங்க? ஒரு வேலை செய்யலாம். விழாக்கள்னா சந்தோஷப்படாதவங்க யாராவது உண்டா? ஒரு 3 நாளைக்கு உங்க மனசு சந்தோஷப்படுற விதமா கோட்டையில விழாக்கள் ஏற்பாடு பண்ணலாம். நானே முழுசா பிரயத்தனம் பண்ணி உங்க மனசுக்கு திருப்தி தர மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்தலாம். எந்த ஒரு குறையும் இல்லாம எல்லா ஏற்பாடும் பண்ணிடலாம். நீங்க சந்தோஷமா இருந்தாதான் நாங்க நிம்மதியா இருக்க முடியும். உங்களுக்கு வேணும்னா நானே முன்னாடி நின்னு எல்லா ஏற்பாடுகளையும் செய்யறேன்.
சங்கராச்சாரியாரோட யோசனை சேத்தனவர்மாக்கு கூட சரின்னு தான் தோணுச்சு. உடனே சம்மதமும் தெரிவிச்சிட்டாரு.
இந்த யோசனை நல்லா இருக்கு. வைபவமா நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கும் போது என்னால சோகமா இருக்க முடியாது இல்லையா? நாளையிலிருந்தே ஆரம்பிக்கட்டும்.
நினைச்ச மாதிரியே அடுத்த 3 நாட்கள் சேத்தனவர்மாவுக்காக பெரிய அளவுல விழாக்கள் நடந்துச்சு. கொஞ்ச நண்பர்கள் விலை உயர்ந்த அரிதான ஆடைகளை பரிசா கொடுத்தாங்க. இன்னும் கொஞ்ச நண்பர்கள் எங்கெங்கேருந்தெல்லாமோ நல்ல வித்தியாசமான உணவுப் பொருட்களை கொடுத்தாங்க. இன்னும் கொஞ்ச பேரு நவரத்னங்கள் பதிச்ச விலை உயர்ந்த ஆபரணங்களை பரிசா கொண்டு வந்து கொடுத்தாங்க. இத சாதகமா வச்சுக்கிட்டு சங்கராச்சாரியார் அவருக்கு வேணுங்கிற பணத்தை நல்லா சம்பாதிச்சுக்கிட்டாரு. கை சொடக்கிற நேரத்துல 3 நாளும் முடிஞ்சு போச்சு. சேத்தனவர்மா அதுக்கப்புறம் ஒரு வாரம் முழுக்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் அதே பழைய கதை ஆரம்பமாச்சு. தூக்கம் வர்றதில்ல, சாப்பாட்டுல ருசியே தெரியல, எது மேலயுமே பற்றே இல்ல. ஒரு நாள் காலையில அவர் தன்னோட அந்தப்புரத்துல அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டே இப்படி யோசிச்சாரு.
என்ன இது? எனக்கு என்னதான் ஆச்சு? எனக்காக என்னுடைய பிரஜைகள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு செலவு பண்ணி பெரிய விழா எடுத்தாங்க. அந்த ஆனந்தம் நிலைச்சிருந்தது வெறும் ஒரு வாரத்துக்கு மட்டுமா? பிரச்சனை என்கிட்ட இருக்கா, இல்லைன்னா என்ன சுத்தி இருக்கிறவங்க கிட்ட இருக்கா? எல்லாமே இருந்தும் எனக்கு ஏன் வாழ்க்கையில சந்தோஷமே இல்ல?
இந்த சமயத்துல அங்க வந்த அவரோட மனைவி திவ்யமணி அவரோட பேச்செல்லாத்தையும் கேட்டுட்டு அவருக்கு இப்படி பதில் சொன்னா. ஏங்க, நீங்க என்கிட்ட எதுவும் சொல்லலைனாலும் உங்களோட பிரச்சனை என்னன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுதுங்க. அதுக்கு தான் நம்ம வீட்டுக்கு ஒரு சுவாமிஜிய வர சொல்லியிருக்கேன். அவர் கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுவாரு. இன்னைக்கே அவர் வீட்டுக்கு வந்துருவாரு. நீங்க தைரியமா இருங்க அப்படின்னு தைரியம் சொன்னா. சேத்தனவர்மா மனைவியோட தீர்க்க தரிசனத்தை நினைச்சு பெருமைப்பட்டாரு. அன்னைக்கே சுவாமிஜியும் அவங்க வீட்டுக்கு வந்தாரு. அவரை பார்த்ததும் சேத்தனவர்மா எந்திரிச்சு நின்னு வணக்கம் சொன்னாரு. அவர்கிட்ட தன்னோட பிரச்சனைய சொல்ல போகும்போது சுவாமிஜி அதை தடுத்து இப்படி சொன்னாரு.
மகனே, உன்னோட பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுதான் நான் இங்க வந்திருக்கேன். அதுக்கு பரிகாரம் சொல்லிட்டு போலான்னு தான் இப்ப வந்தேன். சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தரோட செருப்ப வாங்கி போட்டுக்கோ. நீ கூட அதே சந்தோஷத்தோட அதே ஆத்ம திருப்தியோட வாழ்வ.
இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு அந்த சுவாமிஜி. சுவாமிஜி சொன்னதை அங்க இருந்த எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. சேத்தனவர்மாவோ இவ்ளோதானா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒருத்தரோட செருப்பை தேடி போனாரு.
ராமராஜு, உங்களோட செருப்ப என்கிட்ட கொடுங்க.
அப்படி கிராம அதிகாரியான ராமராஜு கிட்ட கேட்டாரு. ஆனா ராமராஜு செருப்புகளை கொடுக்க தயங்குனாரு.
ஜமீன்தார் ஐயா, என்ன மன்னிச்சிருங்க. உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிலைமையில நான் இல்ல. நான் வெறும் மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்கிற ஒரு ஊழியன். என்னோட செருப்பு உங்களுக்கு எந்த வகையிலயும் உபயோகப்படாது. அதோட வீட்ல எனக்கு ஒரு சில பிரச்சனைகளும் இருக்குது. அப்படின்னா சங்கராச்சாரியரே, உங்க செருப்பை என்கிட்ட கொடுங்க.
அப்படி சங்கராச்சாரியார் கிட்ட கேட்டாரு.
ஐயா, என் பிரச்சனை என்னோட. நான் முழுசா சந்தோஷமாவும் ரொம்ப திருப்தியாவும் வாழ்ந்துட்டு இருக்கிற மனுஷன்லாம் இல்லைங்க. என் செருப்பை உங்களுக்கு கொடுக்க முடியாதுங்க.
இப்படி சங்கராச்சாரியார் நிராகரிச்சிட்டாரு. சேத்தனவர்மாக்கு ரொம்ப கோவம் வந்து எல்லாரையும் திட்ட ஆரம்பிச்சாரு.
அப்படின்னா உங்க செருப்பை கூட என்கிட்ட கொடுக்க முடியாத அளவுக்கு பிரச்சனையில தான் நீங்க எல்லாம் இருக்கீங்களா? 2 நாள்ல ஊர் மொத்தத்தையும் ஜல்லடை போட்டு சலிச்சு சந்தோஷமா மனநிறைவோட வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தனோட செருப்பு எனக்கு கொண்டு வரணும். இல்ல அதோட பின் விளைவுகளை நீங்க எல்லாரும் சந்திப்பீங்க.
அப்படி கோவமா சொல்லிட்டு அவர் அறைக்கு போயிட்டாரு. அங்க இருந்த எல்லாருமே பயத்துல நடுங்கி போயிட்டாங்க.
முழுசா சந்தோஷமா திருப்தியா வாழணும்னா எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. எந்த பிரச்சனையுமே இல்லாத மனுஷன் உண்மையிலேயே இந்த பூமியில இருக்கானா? அப்படிப்பட்ட ஒருத்தனோட செருப்பை கொண்டு வர்றது உண்மையிலேயே அசாத்தியமானது தானே.
அப்படி தேடுறதுக்கு ஆரம்பிச்சாரு ராமராஜு. ஆனா யாருக்கிட்ட போய் கேட்டாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. அவங்களால கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஜமீன்தாருக்கு புரிஞ்சு போய் தானே தான் இனிமே தேடணும்னு களத்துல இறங்கிட்டாரு. அடுத்த நாள் காலையில சேத்தனவர்மா காலையிலேயே எந்திரிச்சு சாதாரண உடைகளை அணிஞ்சுக்கிட்டு நடந்து கோட்டையை விட்டு வெளியில போனாரு. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு மைதானத்துல ஆடுங்களை மேய்ச்சிக்கிட்டு சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டு சுறுசுறுப்பா இருந்த ஒரு வயசானவரை பார்த்தாரு. சேத்தனவர்மா வேக வேகமா அந்த வயசானவர்கிட்ட போனாரு.
ஐயா பெரியவரே, இங்க கொஞ்சம் வாங்க.
அந்த வயசானவர் சேத்தனவர்மா கிட்ட வந்தாரு.
சொல்லுங்க ஐயா, என்ன விஷயம்? உங்க பேர் என்ன? என் பேரு பீம. இவ்ளோ காலையிலேயே சந்தோஷமா பாட்டு பாடிட்டு இருக்கீங்க, என்ன உங்களுக்கு எந்த கவலையுமே இல்லையா? கவலையா? கை கால் நல்ல திடமா தான் இருக்கு. கை நிறைய வேலை இருக்கு. எனக்கு என்ன கவலை? ஒருவேளை ஏதாவது பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நிக்கிற சக்திய கடவுள் கொடுக்கறாரு. இதெல்லாம் போக நம்ம எல்லாரையுமே கண்ணு கருமணியா பாத்துக்கிற மாதிரி ஜமீன்தார் ஐயா இருக்காரு. எனக்கு என்ன சந்தோஷத்துக்கு குறைச்சல்? அதுவும் இல்லாம சந்தோஷம் துக்கம் ரெண்டுமே நமக்குள்ள இருக்கிறது தானே. சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா அன்னைக்கு நான் சந்தோஷமா இருப்பேன்.
இப்படி ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டாரு. அந்த வார்த்தைகளை கேட்ட ஜமீன்தாருக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
அது நாள் முழுக்க இந்த வெயில்ல ஆடு மேய்க்கிறது உனக்கு கஷ்டமா இல்லையா? <laughs> என்ன கேள்வி இது? என் குடும்பத்துக்காக நான் உழைக்கிறதுல என்ன கஷ்டம் இருக்க போகுது? உடல் உழைச்சு வேலை செய்யலைன்னா அன்னைக்கு எனக்கு திருப்தியாவே இருக்காது. அது சரி, கஷ்டப்பட்டு உழைக்கலைன்னா அன்னைக்கு ராத்திரி படுத்தா தூக்கம் எப்படி வரும்?
எவ்ளோ பெரிய விஷயத்த சாதாரணமா சொல்லிட்டீங்க. சரி, இன்னைக்கு நாள் முழுக்க நானும் உங்க கூட சேர்ந்து உங்க ஆடுங்களை மேய்க்கிறேன். நீங்க எனக்கு எதுவும் தர தேவையில்ல. நான் உங்களுக்கு ஒரு வெகுமதி கொடுப்பேன்.
அப்படி பீமன் கிட்ட கேட்டாரு. பீமனும் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு இந்த மாதிரி பதில் சொன்னாரு.
சரிங்க ஐயா, ஆனா என் ஆடுங்க மேல கைய வைக்க கூடாது. தூரத்துல இருக்கிற ஓட வரைக்கும் அதுங்கள மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போனா போதும். ஆடுங்க மேல எந்த கொடூர மிருகமும் தாக்குதல் நடத்தாத மாதிரி பாத்துக்கணும்.
சேத்தனவர்மா அவர்கிட்ட எதுவுமே சொல்லாம அவர் கூட சேர்ந்து அன்னைக்கு முழுக்க ஆடுங்களை மேய்ச்சாரு. அந்த பெரியவர் கொண்டு வந்திருந்த சாப்பாட்டையே அன்னைக்கு சேத்தனவர்மாவுக்கும் சாப்பிட கொடுத்தாரு. சூரியன் அஸ்தமனமான சமயத்துல சேத்தனவர்மா மறுபடியும் கோட்டைக்கு வந்துட்டாரு. யாருகிட்டயும் எதுவும் பேசாம நேரா அவரோட அறைக்கு போய் தூங்க ஆரம்பிச்சாரு. அன்னைக்கு அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நல்ல தூக்கம் வந்துச்சு. காலையில ரொம்ப உற்சாகமா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சாரு. எல்லாரையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு இருந்தாரு. உணவை கூட ரொம்ப ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்டாரு. அவர்கிட்ட வந்த இந்த மாற்றங்களையெல்லாம் பார்த்த திவ்யமணி அவர்கிட்ட போய் அத பத்தியே கேட்டா. ஏங்க, உங்ககிட்ட நல்ல மாற்றங்கள் தெரியுதே. சுவாமிஜியோட உபாயம் பளிச்சிருச்சு மாதிரி தெரியுதே. அவருக்கு நம்மளோட நன்றிகள்.
ஆமா, எனக்கு நான் பண்ண தப்பு என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. ஆஸ்தியும் சொத்தும் ரொம்ப அதிகமானதுனால உடல் உழைச்சு வேலை பாக்குறதையே நான் மறந்துட்டேன். நமக்கு வர்ற வருமானத்துல வர கணக்கு வழக்க பார்க்க கூட சோம்பேறி ஆயிட்டேன். இது எல்லாத்துக்கும் மேல நம்மள நம்பி இருக்கிற அந்த பிரஜைகளை எல்லாத்தையும் மோசம் பண்ணி அதிகமான சொத்து சம்பாதிச்சிருக்கேன். இவ்ளோ பாவம் பண்ண எனக்கு நிம்மதியா தூக்கம் எப்படி வரும்? என்னோட மனசுக்கு நிம்மதிதான் எப்படி வரும்? அதுக்குதான் அப்பப்போ என்னோட வேலைகளை நானே பாத்துக்கலான் இருக்கேன். நான் அநியாயமா சம்பாதிச்ச சொத்துக்கள் எல்லாத்தையும் ஏழைங்களுக்கே கொடுத்துடலான் இருக்கேன்.
அப்படி ரொம்ப சந்தோஷமா சொன்னாரு. உங்ககிட்ட இவ்ளோ மாற்றத்தை கொண்டு வந்திருக்காருன்னா அவர் யாருன்னு தெரியல, ஆனா ரொம்ப பெரிய புத்திசாலியா தான் இருப்பாரு.
ஆமா, அந்த பெரியவர் ரொம்ப ரொம்ப புத்திசாலி.
அப்படி அந்த பெரியவரை பத்தி ரொம்ப பெருமையா சொன்னாரு சேத்தனவர்மா. அன்னையிலிருந்து அவரோட வாழ்க்கை முறை மாறிடுச்சு. அவர் ரொம்ப சந்தோஷத்தோடவும் திருப்தியோடவும் வாழ ஆரம்பிச்சாரு. தனக்கு தேவையானதை மட்டும் வச்சுக்கிட்டு மீதம் உள்ளதை எல்லாருக்கும் கொடுத்துருவாரு. இருக்கிறதுல சந்தோஷப்பட்டுக்கிட்டா மன அமைதியோட இருக்கலாம், ஆத்ம திருப்தியோட இருக்கலாங்கிறத அந்த நொடியே சேத்தனவர்மா புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நீதி என்னன்னா, நம்ம கிட்ட சொத்து இருக்கு, பணம் இருக்கு அப்படின்னு எந்த வேலையும் செய்யாம இருக்கக்கூடாது. அதே போல எப்பவும் ஆத்ம திருப்தியோடவும் மன நிறைவோடவும் சந்தோஷமாவும் வாழ பழகிக்கணும். இந்த வார கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் அடுத்த வாரம் சந்திக்கலாம்.